வணக்கம் அன்பர்களே. மன அமைதியே இல்லாதவர்களுக்கு பைரவரே நல்ல துணை. வாங்க, பைரவரோட இந்த மந்திரத்தை 108 முறை எங்களோடு சேர்ந்து சொல்லுங்க, மன அமைதி உண்டாகும். எதை தொடங்குவதற்கு முன்னாடியும் பிள்ளையாரை தொழுதுட்டு தொடங்குவோம். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமபிரபா நிர்விக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. பைரவரோட படத்துக்கு முன்னாடி ஒரு தீபம் ஏற்றி ஆரம்பிங்க. மனதை ஒரு நிலைப்படுத்தி இப்போ 108 முறை பைரவர் ஸ்லோகம் சொல்லலாம். அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. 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 அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி.
அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி.
அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி.
அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தஹனோபம பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி.
8 தேய்பிறை அஷ்டமி நாட்களில் பைரவ வழிபாடு செய்தால் எந்த துன்பமானாலும் விலகி வாழ்க்கையில் சுபிட்சம் உண்டாகும். எவ்வளவு கஷ்டங்கள் வீட்டில் இருந்தாலும் அவை ஒழிந்து சுபீட்சம் பெருகும் என்ற நம்பிக்கையும் உண்டு. பைரவருக்கு அத்தகைய சக்திகள் உண்டு.
அதுபோல பைரவர் உடைய வாகனமாக இருக்கக்கூடிய நாய்களுக்கு உணவாக நாம் எதை கொடுத்தாலும் அது புண்ணிய கணக்கில் சேரும்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.